Ithayakkani Vijayan வணக்கம். அதாவது திராவிட மாடல் அரசனுடைய ஒரு மோசடி பணிகளில் ஒரு விஷயம் நடந்திருக்கு. அரசு வேலைவாய்ப்பில் ஒரு மோசடி. அது எப்படின்னா, வேலைவாய்ப்பில் ஆரம்பத்தில் வந்து ஒரு ஒரு இது உருவாக்குனாங்க, தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன், அதுதான் TNPSCன்னு சொல்கிறது. அந்த அதன் மூலமாக குரூப் ஒன்று, குரூப் ரெண்டு, குரூப் மூணு, குரூப் நாலு அப்படிங்கிறது வகைப்படுத்தி அரசு நிறுவனங்களில் வேலைவாய்ப்பை உருவாக்குவதற்காக, தேர்வுகள் நடத்துவதற்காக இவ்வளோ விஷயங்கள் வந்து கொண்டு வந்தது. அதை உருவாக்கி கொண்டு வந்தது வந்து எம் எம்ஜிஆர் அவர்கள். எம்ஜிஆர் அவர்கள் அப்படி கொண்டு வந்து அது வந்து சரியாக போயிட்டு இருந்தது. அது ஆயிரக்கணக்கான பேர்களுக்கு, ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு, மாணவ மாணவிகளுக்கு வந்து ஒரு அது வந்து ஒரு ஒரு விஷயமாக அது உந்து சக்தியாக, ஊக்க சக்தியாக அது அமைஞ்சது. அது வந்து எம்ஜிஆர் கொண்டு வந்து அடுத்தடுத்த ஆட்சிகள்லையும் அது வந்து அது நீடித்தது. நடுநடுவில் கோளாறுகள் இருக்கும், குறைகள் இருக்கும், தவறுகள் இருக்கும். அதுக்கு அது நிர்வாகிகளை மாற்றி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஒழுங்குபடுத்துவாங்க. திருப்பி வேற ஒருத்தர் வந்து அது பண்ணிடுவார், அதை ஸ்பாயில் பண்ணிடுவார். ஸோ இதெல்லாம் நடந்தது. அதில் அதில் மீண்டும் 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 வந்து வந்து போய்கிட்டு இருக்கும்போது இதில் என்னென்னா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழக சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. அந்த தேர்தலுக்காக என்னவெல்லாம் தில்லாலங்கடி வேலை பண்ண முடியுமோ அந்த வேலைகளை வந்து தி திராவிட மாடல் அரசு தி திமுக வந்து பண்ணிக்கிட்டு இருக்கு. அதில் வந்து அந்த கேள்வி அரசியலுக்கு சம்மந்தமே இல்லை. அந்த கேள்வி அரசியலை கொண்டு வந்திருக்கு. இப்போ குரூப் ஒன் தேர்வு இப்போ நடக்கிற நடத்த அந்த குரூப் ஒன் தேர்வில் கேள்விகள் கேட்டிருக்காங்க. எப்படி கேட்டிருக்காங்கன்னா, அந்த கேள்வியை படிக்கிறேன் பாருங்கள். கூற்று ஏ, திமுக இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் முக்கியமான பங்கெடுத்து கொண்டது. எதுக்கு இந்த கேள்வி? எப்படி நீங்கள் திமுகங்கிறது இதில் அடையாளப்படுத்த முடியும்? எப்படி கொண்டு வரலாம்? இது அரசியல் வருது இல்லையா? அரசியல் வந்து திமுக அப்படிங்கிறது வர்றது அது சரியானது, அது தவறு இல்லையா? இது யார் இந்த கேள்வியை உருவாக்குனது? இந்த கேள்வியை கொடுத்தது யார்? இது எவ்வளோ பெரிய மோசடி. அப்புறம் இன்னொன்று காரணம் வந்து ஆறுன்னு போட்டு ஒன்று இன்னொரு கேள்வி. திமுக மக்களை தமிழர் என்ற அடையாளத்தால் ஒன்றிணைய வற்புறுத்தியது. ஏன் வேறு யாருமே இல்லையா? தமிழர் என்ற அடையாளத்தை உருவாக்குறது வேறு யாருமே இல்லையா? நீங்கள் தான் கொண்டு வந்தீங்களா? தமிழர்களை இனம் வாரியாக, மொழி வாரியாக, பல்வேறு ஜாதி மத பல்வேறு வழிகளில் வந்து வந்து பிரிவினையை உண்டாக்குனது திமுக தானே? ஆ, அதைத்தான் கேட்கணும். அடுத்து அதிமுக வந்து அந்த இப்படி ஒரு கேள்வி கேட்பாங்கன்னு நினைக்கிறேன். யார் கண்டா அந்த மாதிரி செஞ்சாலும் செய்வாங்க. அதிமுக கூட ஆட்சி வந்து வைங்க, அவங்க இந்த கேள்வியெல்லாம் கேட்டாலும் கேட்பாங்க. அப்படி தான் போகுது. அப்படி வரக்கூடாது, அப்படி நடக்கக்கூடாது. இந்த கேள்வி கேட்டது மிகப்பெரிய தவறு. இது யார் இந்த மாதிரி வந்து கேட்குறதுக்கு உரிமை கொடுத்தாங்க? அதுக்கு என்ன கேள்விகள் அது வந்து ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஏ வந்து சரி ஒன்று, ஆனால் ஆறுன்னு போட்டு தவறு. இன்னொன்று பின்னு போட்டு மற்றும் சரி இல்லைன்னா மேலும் ஆறுன்னு போட்டு விளக்கம், அதுக்கு விளக்கம், அப்புறம் கடைசியில் சரியானது, அப்புறம் இன்னொரு சீன் போட்டு தவறுன்னு ஒன்று, அப்புறம் சரின்னு ஒன்று. அதாவது ஒவ்வொரு கேள்விகளுக்கு அந்த விடை பிரிவு இவங்க வந்து இப்படி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இது எத்தனை பேருக்கு இது புரியும்? மாணவ மாணவிகளுக்கு இந்த தேர்வு எழுதுகிற வந்து எத்தனை பேருக்கு இது புரியும்? இந்த வேலை வாய்ப்பில் உள்ளே போக விரும்புகிறவங்களுக்கு இந்த வரலாறு அவங்களுக்கு தெரியுமா? இல்லை இவங்களுக்கு ஏற்கனவே பிரிவு ஏதாவது ப்ரிப்பரேஷன் பண்ணி கொடுத்து அனுப்புகிறாங்களா? அவங்கள அவங்கள உள்ளே அனுப்புகிறாங்களா? தப்பு தப்பாக அவங்க தப்பான ப பதில் எழுதுனா அவங்களுக்கு என்ன மார்க் கிடைக்கும், என்ன விடை விடை தருவாங்க, என்ன வந்து அவங்களுக்கு வந்து மார்க் கிடைக்கும், வெற்றி பெறுவார்களா? இது கேள்வி, பல கேள்விகள் இருக்குது. இதெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய மோசடி, மக்களை ஏமாற்றுகின்ற, அதாவது வேலைவாய்ப்புக்காக வந்து க கஷ்டப்படுகின்றவர்களுக்கு வந்து இப்படி ஒரு மோசடியான ஒரு விஷயத்தை வந்து வழிகாட்டுறாங்க. இதை வந்து அதிமுக வந்து இது கண்டுக்கவே இல்லை, இதை வந்து பொருட்படுத்தவே இல்லை. மற்ற கட்சிகளும் மற்ற எதிர்கட்சிகளும் ஜாலரா போட்டுட்டு போகிற எதிர்கட்சிகள் இருக்குது நிறையா, அவங்களும் அப்படி அப்படி போய்கிட்டு இருக்காங்க. இது அண்ணாமலை கேட்கலாம், இது அண்ணாமலை கேட்கலாம், நீதிமன்றத்துக்கே இந்த கேள்வி வச்சுக்கிட்டு எடுத்துகிட்டு போகலாம். அடுத்து விஜய் கூட போகலாம். விஜய் வந்து சம்மந்தம் இல்லாமல் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கார். வக்ஃபு வக்ஃபு வாரியத்தினுடைய சம்மந்தமான விஷயத்துக்காக சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறார். இதுக்கு தான் அவர் போகணும், இது மெயின் மேட்ரு, இதுக்கு அவர் போயிருக்கணும், போகலாம். இப்போ நம்ம சொல்லி சுட்டி காட்டிருக்கலாம், போகலாம். சீமான் போகலாமே, சீமான் என்னென்னமோ இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கார்ல, விமர்சனம் பண்ணுறாருல, அவர் இதை வெளியே வெளியே கொண்டு வரட்டும், அவர் நீதிமன்றத்துக்கு போகலாம்ல. இவ்வளோ விஷயங்கள் இருக்குங்க, இவ்வளோ வேலைகள் இருக்குது, இவ்வளோ பணிகள் இருக்குது. ஆனால் இந்த தேர்தல் பிரச்சாரத்தை விஷயத்தை பொறுத்தவரையில் இவங்க திமுக வந்து பக்காவாக பிளான் பண்ணி, பக்காவாக மாஸ்டர் பிளான் சொல்லுவாங்களே, அந்த மாஸ்டர் பிளானில் இது ஒரு பிளான். இப்படியெல்லாம் உள்ளே புகுந்து வந்து அது வந்து குடஞ்செடுத்து அது வழியை தேடுறாங்கன்னா அவ என்ன மூளை பாருங்கள், அவங்க எப்படியெல்லாம் மூளையை சிந்திக்கிறாங்க பாருங்கள். இது வந்து எதிர்கட்சிகளும் இதில் வந்து கண்ணில் விளக்கெண்ணையை வச்சுக்கிட்டு இதெல்லாம் கவனிக்கணும். விளக்கெண்ணையை வச்சுக்கிட்டு இதில் வந்து வெளியே கொண்டு வரணும். வெளியே கொண்டு வந்து மக்கள் மத்தியில் இது வந்து இப்படி பரப்பணும். இந்த மாதிரி இப்படி ஒரு மோசடியை வந்து பகிரங்கமாக பண்ணுறாங்க, அது மோசடிக்கு வந்து நம்ம இடம் எடுக்க இடம் அளிக்கலாமா அப்படின்னு மக்கள் மத்தியில் இதை கொண்டு போயிட்டு நீதிமன்றத்துக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி இந்த சந்தர்ப்பத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.